இறந்து போனவர்களுக்கு நாம் குர்ஆன் ஓதுகிறோம், யாசின் ஓதுகிறோம்.
ம் ம் ம்
மற்றபடி அவர்கள் பெயரில் பள்ளிவாசல் கட்டி கொடுப்பது, மதரசா கட்டி கொடுப்பது, இல்லை நாற்பது அன்றைக்கு பள்ளிவாசலுக்காக பொருள்கள் வாங்கி கொடுப்பது, இது ஏதாவது இறந்து போனவர்களுக்கு நன்மையை தருமா, நன்மை சேருமா?
ம் சரி. ம் இதுதான் கேள்வி.
அதுதான் என்னுடைய கேள்வி.
அதாவது இறந்தவர்களுக்கு நம்ம ஏதாவது செய்ய முடியுமா, செய்யலாமான்னு கேட்டா சில விஷயங்கள் செய்யலாம், சில விஷயங்கள் செய்யக்கூடாது. நம்ம சமூகத்தில் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இறந்தவர்களுக்கு எதை செய்யணும்னு மார்க்கம் சொல்லுதோ அதை செய்யாம விட்டுட்டாங்க. எதை செய்யக்கூடாதுன்னு மார்க்கம் சொல்லுதோ அதை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு தப்பு பண்றாங்க சமூகத்தில். என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இறந்தவர்களுக்கு இன்னது செய்யின்ற சொல்ல கட்டளை போட்டாங்க, அது செய்ய மாட்டேங்கிறோம். இன்னது செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க, அது செய்யறோம். ஃபர்ஸ்ட் என்ன செய்ய வேண்டியதை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய தாயோ தகப்பனோ பாட்டனோ பாட்டியோ சித்தப்பாவோ பெரியப்பாவோ எவ்வளவு பேர் மூத்தா இருப்பாங்க உங்க குடும்பங்கள்ல. அவங்களுக்கு நீங்க ஏதாவது செய்யணும் இல்லையா? என்ன செய்யலாம்? ஃபர்ஸ்ட் செய்யறது என்னன்னு கேட்டா, இறந்தவர் ஏதாவது கடன் வச்சுட்டு போயிருக்காரா? முதல் வேலை என்னதான், பாப்பா மூத்தா போயிட்டாங்களா, அம்மா மூத்தா போயிட்டாங்களா, என்ன பண்ணணும்? அவருக்கு அவர் யார்ட்டையா கடன் வாங்கியிருக்கிறாரா அறிவிக்கணும். எங்க வாப்பா பட்ட கடனை நான் தர்றேன், என்கிட்ட வந்து வாங்கிக்கிறேங்க. ஏன் இவர் கடனாளியாக போய் மூத்தா போய் அங்க சேர்ந்துட்டாருன்னு சொன்னா, இந்த கடன் கொடுத்தாரு பாருங்க, அவர் வந்து இவருடைய அமலை எல்லாம் எடுத்துக்கிடுவார், நஷ்டவாளி ஆயிடுவார். அதுக்காக என்ன பண்ணணும்னு கேட்டா, கடனை முதலாவது தீர்க்க வேண்டும். ஒரு ஆள் கடன் பட்டாருன்னு சொன்னா என்ன செய்யணும்? இறந்தவருக்கு வாரிசு செய்ய வேண்டிய வேலை. இது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டா, இது குர்ஆன்ல இருக்கிற சொத்து பிரிக்க முந்தி கூட மிம்பாதி வசியத்தின் யூசாபிஹா அவு தைனின், கடனை கழித்த பிறகுதான் சொத்தை கூட பிரிக்கணும்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படியான ஒரு முக்கியமான ஒரு மேட்ரு இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இறந்து போன ஆளுக்கு என்ன செய்யணும்னு கேட்டா, அவர் வசியத்தை ஏதாவது பண்ணியிருந்தாருன்னா, கடன் கிடையாது, மொமெண்ட் சொல்லியிருக்கிறார், நான் அந்த பள்ளிவாசலுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கலான்னு இருக்கிறேன், அந்த அவங்க கஷ்டப்படுறாங்க, அந்த பையனுக்கு காலேஜில் அந்த சீட்டு வாங்கி கொடுக்கறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் கேட்டாங்க, நான் கொடுக்கலான்னு சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு வாக்களிக்கிறார். சில விஷயங்களை குடும்பத்துல சொல்றார், வசியத்துங்கிற முறையில மண்டை போட்டார். அப்ப எனக்கு தெரியுது, எங்க தகப்பனார் வந்து இவருக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னாரு, எனக்கு தெரியுது, நான் கொடுக்கணும், அவருடைய ஆசையை நிறைவேற்றணும். அப்ப நல்ல அதுக்கான கெட்டது செஞ்சுதான் நிறைவேற்றக்கூடாது. அவர் என்ன பண்ணிருக்காரு, இந்த தர்காவில் ஒரு கொடிமனை ஏத்தலாம் நினைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தா போயிட்டாரு. இது ஏத்துனீங்கன்னு வைங்க, அந்த பாவம் அவருக்கு போயிடும். மார்க்க அனுமதிச்ச ஒரு காரியத்தை செய்வதாக அவர் வந்து ஒரு வாக்குறுதி அளித்திருந்தால், வசியத்து பண்ணி இருந்தால் அதை நிறைவேற்ற வேண்டும். இது ரெண்டா, இதையும் யாரும் செய்யறது இல்லை, கடன் கொடுக்கறது இல்ல, இதையும் யாரும் செய்யறது இல்ல. மூணாவது என்ன செய்யணும்னு கேட்டா, இறந்தவருக்கு ஏதாவது நோன்பு மிச்சம் இருக்கான்னு பார்க்கணும். ஆணோ பெண்ணோ, ஆண்கள் பிரயாணத்தினால நோன்பு விட்டுருப்பாங்க, வேற ஒரு காரணத்தினால நோயினால நோன்பு விட்டுருப்பாங்க, பெண்கள் மாதவிடாயினால நோயினால பிரயாணத்தினால குழந்தைக்கு பால் ஊட்டுறதுனால, கர்ப்பமா இருக்கிறதுனால சில நோன்புகளை விட்டுருப்பாங்க, மூத்தா போயிருப்பாங்க. நாலு நோம்பு, அஞ்சு நோம்பு, பத்து நோம்பு, இருபது நோம்பு அவங்களுக்கு மிச்சமா இருக்கும். அப்ப அந்த வாரிசா வரக்கூடிய என்ன பண்ணணும்னு கேட்டா, என்ன நோம்பு இருக்குன்னு கணக்கு வச்சு அந்த நோம்பை நம்ம வச்சிடணும். பாப்பாவுக்கு புள்ள வைக்கலாம், பிள்ளைக்கு பாப்பா வைக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மண் மாத்த வாலேஹி சௌமுன் சாம அன்ஹு வலியுஹு. யார் ஒருத்தருக்கு நோன்பு கடமையாய சில நோன்பை விட்டு விட்டு இறந்து விட்டாரோ அவருடைய வலி, அவருடைய வாரிசுதாரர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவர் சார்பா நோன்பு வைக்கணும். எத்தனை பேர் இப்படி நோன்பு வைக்கிறீங்க? உங்க குடும்பத்துல உள்ளவங்க யாராவது மூத்தா போயிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஏதோ ஒன்னு ரெண்டு நோன்பு விடுபட்டுருச்சுன்னு சொன்னா அதை நம்ம வைக்கிறோமா? அதை நம்ம வைக்க மாட்டேங்கிறோம். அது வைக்கணும். இது ஒரு கடமை. இது இது கஷ்டமா இருக்கனால வைக்கிறது இல்ல. பாத்தியா ஒரு லேசா இருக்குதுல்ல, அதை எடுத்து பதினோரு ரூபா கொடுத்தா வேலை முடிஞ்சு போச்சு. நோன்பு வச்சா நம்ம பட்டி பட்னியா கிடக்கணும், இது தேவையா? அதுக்காக நம்ம வைக்க மாட்டேங்கிறோம். நாலாவது என்ன, இறந்து போனவர் வந்து ஹஜ்ஜி கடமையா இருக்கு, பொருளாதாரமா வச்சிருந்தாரு, உடல் ஆரோக்கியமா இருந்துச்சு, ஹஜ் இருந்தா செய்வான் தான் செய்வோம்னு இருந்தாரு, அடுத்த வருஷம் போகலாம்னு சொல்லி மண்டையை போட்டாரு. இப்ப நம்மளுக்கு நம்மள்ட்ட வசதி இருக்கிறது, என்ன பண்ணணும்? இறந்தவருக்காக வேண்டிய ஹஜ்ஜி இருந்தா செய்யலாம். ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு அம்மா வர்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய தாயார் வந்து ஹஜ்ஜி செய்வதாக நேர்ச்சை பண்ணியிருந்தாங்க, செய்யாம மூத்தா போயிட்டாங்க, நான் அவங்க சார்பான ஹஜ்ஜி செய்யட்டுமா அப்படின்னு உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, நல்லா செய்யுமா, அல்லாஹ்வுடைய கடன் நிறைவேற்றப்படுவதற்கு ரொம்ப தகுதியானது, உங்க அம்மா கடன் வச்சிருப்போனா நீ தான் நிறைவேற்றுவ, நல்லா ஹஜ்ஜி நிறைவேற்றுங்கிறாங்க. அப்ப ஹஜ்ஜி கடமையை செய்யாம நம்முடைய வாரிசுகள் யாராவது மூத்தா போயிருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்காக ஹஜ்ஜி செய்யலாம். நாளாச்சா? அஞ்சாவது என்ன செய்யலாம்னு கேட்டா, இறந்தவருக்காக வேண்டி நீங்களா விரும்பி தர்மங்கள் செய்யலாம். மூணாவது நாள் ஏழாவது நாள் இல்லாம தான தர்மங்களை நீங்கள் என்ன செய்யலாம், இறந்தவருக்காக எப்ப வேண்டாலும் செய்யலாம். அது நிலையான தர்மமா கூட தர்மமா கூட இருக்கலாம், அல்லது நிலை இல்லாத அப்ப முடிஞ்சு போற தர்மமா தர்மமா கூட இருக்கலாம். இதுக்கு என்ன ஆதாரம்? ஒருத்தர் வர்றாரு ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி என் தாயார் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, என்னமோ சொல்ல நினைச்சாங்க, சொல்ல முடியாம மூத்தா போயிட்டாங்க, அநேகமா தர்மம் செய்யத்தான் இதை சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அவங்க சார்பா நான் தர்மம் செய்யட்டுமா, நல்லா செய்ப்பா அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நம்ம குடும்பத்துல யாராவது இப்படி இந்த மாதிரி காரியங்களை செய்யாம இறந்து போயிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்காக இந்த அஞ்சு காரியங்களை தான் நீங்கள் செய்யலாம். அதுக்கு கூட ஒரு கண்டிஷன் இருக்கு. என்ன கண்டிஷன்? அந்த காரியங்களை அவர் மனதால் விரும்பியவராக இருக்க வேண்டும். ஒருத்தருக்கு ஹஜ்ஜி கடமையா இருக்கு, அவர் வாழும் போதே சொல்றாரு, போங்கடா ஹஜ்ஜியாவது ஹஜ்ஜியும் காசியும் ஒண்ணுதான்டா, நான் எதுக்குடா ஹஜ்ஜிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மண்டையப்பட்டார். இவருக்கு நீங்க செய்ய முடியாது. ஏன்? இவர் செய்யணும்னு ஒத்துக்கிறாத ஒரு ஆளு. நோம்பு நாலு நோம்பு விட்டு நோம்பே அவர் வைக்க, ரமலான் நோம்பு வைக்க மாட்டார். நோம்பு வைக்க சொன்னோம், அதெல்லாம் இல்லா பயில வைக்கிறது நமக்கு ஏன், நமக்கு என்ன சோறு சோறு இல்லையா கஞ்சி இல்லையா, போடா வேலையை பார்த்துக்கிறாரு. அப்படி ஒரு வாப்பா நமக்கு மூத்தா போயிட்டார். இவருக்கா நீங்க வைக்க முடியாது. யாருக்கு வைக்கணும்? நோன்பு வைக்கிறாரு, ஒரு நோன்பு வைக்க முடியல, ரெண்டு நோன்பு வைக்க முடியல, மறுபடி நாளைக்கு வச்சிருவோம், நாளைக்கு கழிச்சு வச்சிருவோம், அடுத்த வாரம் வச்சிருவோம். இவருக்கு தான் வைக்கலாம். நோம்பாவது வைக்கிறதாவது அவருக்கு வைக்க முடியாது. ஒரு ஆள் எச்சி கையினால காக்காய் வெட்ட மாட்டார்.
பத்து காசு தர்மம் செய்ய மாட்டார். எச்சக்கையில காக்கா விரட்டுனா என்னன்னு கேட்டா, எச்சக்கையில ஒண்ணு ரெண்டு பருக்க ஒட்டிக்கிட்டு இருக்கும்ல, அது காக்காக்கி போயிருமா. அதுக்காக அவ்வளவு அவ்வளவு வள்ளலாம் அவரு. அதுக்காக அந்த பழமொழியை சொல்லுவாங்க. அப்ப எச்சு கையால காக்காய விரட்டாத இருக்காரு பாருங்க, அந்த மாதிரி ஒரு ஆளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். யாருக்கும் எத்தனா கொடுக்க மாட்டார் அவர். அவர் செத்து போனவனே அவருக்காக தர்மம் செய்யலாமா? அவன் தர்மம் செய்யற வேஸ்ட்னு சொல்லிட்டு இருந்தான் அந்த ஆளு. அப்ப எப்ப நம்ம தர்மம் செய்யலாம்னு கேட்டா, தர்மம் செய்யணும்னு நினைச்சவரா இருக்கணும், வசியத்து பண்ணவரா இருக்கணும், விரும்பினவரா இருக்கணும். அவர் இந்த மாதிரி காரியங்களை விட்டுட்டு போனார்னு சொன்னா அவருக்காக வேண்டி அவருடைய வாரிசுகள் செய்வார்களே ஆனால் ஏற்றுக்கொள்ளப்படும் நஞ்சு தான். இது போக நம்ம என்ன பண்றோம், இறந்தவருக்காக குர்ஆன் ஓதுறோம். ரசூலுல்லாஹ் காலத்துல குர்ஆன் இருந்துச்சா இல்லையா? இருந்துச்சு. அவங்களுக்கு தானே வந்துச்சு. அவங்க காலத்துல மூத்தா போனாங்களா இல்லையா? நிறைய பேர் மூத்தா போனாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஹதிஜா மூத்தா போனாங்க ரசூலுல்லாஹ் இருக்கும் போதே. அவங்களுடைய மகள் ஜைனபு மூத்தா போனாங்க இருக்கும் போதே. அவங்களுடைய மகள் ருக்கையா மூத்தா போனாங்க அவங்க இருக்கும் போதே மூத்தா போனாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் காலத்துல அவங்களுடைய மகன் இப்ராஹிம் மூத்தா போனாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய சொந்தக்காரன் ஹம்சா மூத்தா போனாங்க. எவ்வளவோ பேர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்க சொந்தக்காரங்க மூத்தா போயிருக்கிறாங்க. யாருக்காச்சும் உட்கார்ந்து ரசூலுல்லாஹ் குர்ஆன் ஓதுனாங்களா? இது ஹம்சாவுக்கு ஓதுறேன், இது ஹதிஜாவுக்கு ஓதுறேன், இது வந்து இப்ராஹிமுக்கு ஓதுறேன், இது வந்து ஜைனபுக்கு ஓதுறேன், இது ருக்கையாவுக்கு ஓதுறேன், அப்படி ஓதுனாங்களா? அப்ப குர்ஆன் ஒரு இறந்து போனவர் குர்ஆன் ஓதலாம் என்று அப்படி ஒரு முறை இருந்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மகனுக்கு ஓதிருக்க மாட்டாங்களா? தன்னுடைய மகளுக்கு ஓதிருக்க மாட்டாங்களா? உயிருக்கு மேல நேசிச்சாங்களா ஹதிஜா நாயகி, அந்த மனைவிக்கு ஓதிருக்க மாட்டாங்களா? சின்ன வாப்பா ஹம்சாவுக்கு ஓதிருக்க மாட்டாங்களா? யாருக்கும் ஓதலையே, ஒரு ஆதாரம் இல்லையே. அப்ப குர்ஆன் ஓதுறது என்பதெல்லாம் இறந்து போனவருக்கு செய்யற மேட்ரு கிடையாது. நம்ம நன்மைக்கு நம்ம ஓதிக்கிறது. நம்ம உட்கார்ந்து ஓதுனா நமக்கு நன்மை கிடைக்கும். மூத்தா போன ஜனாசாக்கு பக்கத்துல உட்கார்ந்து ஓதுறது, அவர் இறந்த பிறகு ஓதுறது, அதையாச்சும் ஒழுங்கா போய் தொலைகிறாங்களா? நம்மள மாதிரி ஆட்களை கூலி கூட்டிட்டு போய், இது என்ன கூலிக்கு என்ன இது தொழிலா? இது குர்ஆன் ஓதுறதுங்கிற ஒரு இபாதத்தை நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா நீங்களா ஓதுறீங்க? அதை எங்களை மாதிரி ஆட்களை கூப்பிடுவீங்க, நாங்க குர்ஆன் ஓதுன்னு வருவோம். எப்படி வருவோம்? நாங்களும் ஓதுன ஆளுக்கு தானே, நாங்க பண்ணாத ஃப்ராடா? குர்ஆன் ஓத கூப்பிடுவாங்க. மதரசால ஓதும் போது குர்ஆன் ஓதன்னு கூப்பிடுவாங்க. இந்த ஒவ்வொரு ஜூஸுவா பெயிண்டிங் பண்ணி வச்சிருப்பாங்க. குர்ஆன் ஓத போனோம்னு சொன்னா முப்பது ஜூஸும் மொத்த குர்ஆனா இருக்காது, முப்பது துண்டு துண்டா இருக்கும், இப்படி அடுக்கி வச்சிருப்பாங்க. ஆள் கொண்டு கொடுத்துருவாங்களா? நாங்க குர்ஆனை வச்சுக்கிருவோம். வச்சுட்டு என்ன ஓதுவோம்? ஏன் இது இபாதத்தா இருந்தா இஹ்லாஸா செய்யணும், பிசினஸ் தானே, முடிஞ்சளவு ஏமாத்த வேண்டியது தானே. அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு என்ன செய்வோம்? குர்ஆனை திறந்து வச்சுக்கிட்டு என்னடா எவ்வளோடா தருவாங்க, பெரிய எவ்வளவு தெரியுதா, இப்படி பக்கத்துல உட்காந்து அவன் அது ஆப்பிள் ரொம்ப வச்சுக்கிறான் பாரு, அங்க ஆப்பிள் வெட்டி வச்சிருக்கோம், அதைத்தான் பேசுவோமே தவிர அது இல்லாம இந்த ஆளுகளுக்கு தான் எவ்வளவு கஞ்சப்பெருவில் இருப்பாங்களே இப்படி.
நான் சிரிக்கிறதுக்கு சொல்லல, இதான் நடக்குதுங்க. அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாம இந்த பாவத்தை நாங்க செஞ்சோம். இறை அச்சம் இல்ல, பிசினஸ் மாதிரி சொல்லி தந்தாங்க. இது ஒரு வியாபாரம், இலவு வீட்லயும் சம்பாதிக்கணுன்ற அளவுக்கு என்ன செஞ்சாங்க, கெடுத்து விட்டாங்க எங்களை. நாங்க செஞ்சது இது வந்து நான் மிகைப்படுத்தலன்னு சொல்லல, இதுக்கு நாம நிறைய தௌபா செய்ய வேண்டி இருக்கிறது. இந்த மாதிரியான அடிப்படையில் என்ன செய்யறோம், அதை போய் செய்யறோம். ஓதிட்டு இருக்கும்போது என்ன செய்வோம், அப்படி மூணு தாள பெரட்டுவோம். யார் பார்க்க போற? அல்லாவுக்கு பயந்து செஞ்சா ஒழுங்கா செய்வோம், மனுஷனுக்கு செய்யறது தானே. அப்படி என்ன செய்வோம், மூணு தாள பெரட்டி விட்டுருவோம். அஞ்சு நிமிஷத்துல ஒரு ஜுசு ஓதுவோம்ங்க. தெரிஞ்சோம், ரெண்டு ரெண்டு வார்த்தை வழங்க. இதுக்கு போய் இது மௌத்தா போன ஆளுகளை கிண்டல் பண்றீங்களா? இதுக்கு ஏதாவது நன்மை கிடைக்குமா? இதான் இங்க நடக்கக்கூடிய மேட்ரு. அதனால இறந்து போனவருக்காக குர்ஆன் ஓதுறது என்பது மார்க்கத்தில் கிடையாது. நீங்க ஓதுனாலும் தப்பு, உங்களுக்கு ஓதிக்கிறீங்க. கூலி கூட்டிட்டு போனீங்கன்னா ரெண்டு தப்பு. நீங்க ஓதுனா ஒரு தப்பு, எங்களை கூட்டிட்டு போனா என்னாச்சு, ஏமாத்துறீங்க. அல்லாஹ் வந்து ஏமாத்துறீங்க. இது குர்ஆன் ஓதுறது சேராது. இந்த மாதிரி ஓதுறது, மூணாம் பாத்தியாங்கிறது. அதுல என்ன செய்வாங்க சார், தஞ்சாவூர் ஜில்லாவுல அனியா சுபஹானல்லாஹ், இந்த மௌத்தா போனவர் என்னென்னலாம் விரும்பினார்னு வைங்க, அதெல்லாம் வச்சிருவாங்க, படைக்குவா. படையல் இந்து மதத்துல படைக்கிற மாதிரி என்ன செய்வாங்க, மூத்தா போன ஆளுக்கு சில ஊர்ல சுருட்டுலாம் வாங்கி வச்சிருப்பாங்க. பாத்தியா ஓத போவோம், சுருட்டு வச்சு, எதுக்கு சுருட்டு? இதான் குடிப்பாரு, கண்ணன் சுருட்டு தான் குடிப்பாரு. ஆமா, எஸ்கேடி சுருட்டு தான் குடிப்பாரு. இந்த ஏரியா சுருட்டு வரலாம், பேர் வரைக்கும் கரெக்டா சொல்ற பாருங்களேன், அவ்வளவு பதிஞ்சிருக்கு எனக்கு. எஸ்கேடி சுருட்டுன்னு ஒரு சுருட்டு இருந்துச்சுங்க, கண்ணன் சுருட்டுன்னு ஒரு சுருட்டு, இது ரெண்டு ஃபேமஸ் தஞ்சாவூர் மாவட்டத்துல. இந்த ரெண்டு சுருட்டையும் வச்சிருப்பாங்க. சில பாத்தியாக்கள் போனோம்னா எதுக்குங்க, அதான் ஒரு விரும்பி குடிக்கிற பிராண்டு. நல்ல வழிக்கு இந்த ஒயினும் பிராஞ்செல்லாம் வாங்கி வைக்காம விட்டாங்க. ஒரு குடிகாரனா இருந்தான்னு வைங்க. அப்ப என்ன இதெல்லாம், இதெல்லாம் இஸ்லாமா? இந்த எதுக்கு இதெல்லாம்? ஆவிகள் வந்து வந்து இல்லாட்டி பிடிச்சதை வைக்கலன்னு சொன்னா ராத்திரில சாமத்துல கதவு தட்டுவாரு அப்படின்னு பயம் காட்டி அஜர்த்து மார்வ சம்பாதிக்கிறதுக்காக இதெல்லாம் வேலை பண்ண, வேற ஒண்ணும் கிடையாது. ஏதோ மூத்து செத்து போனா அதை வச்சு எங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும், இந்த மேட்டர் தானே தவிர இறந்தவருக்கு இந்த ஹல்கா செய்யறது, தொழுகை நிறைய நாட்டுறது, இந்த மாதிரியான குறிப்பிட்ட நாள்ல பாத்தியா ஓதுறது, படையல் செய்யறது, இது எதுவுமே கிடையாது. இறந்தவருக்கு டெய்லி கடைசி அஞ்சு போக கடைசி ஒரு காரியம் இருக்கு, அதிகம் அதிகம் துவா செய்யுங்க, நினைக்கும் போதெல்லாம் செய்யுங்க. ரப்பனா கஃபீர் லனா, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி தர்றான், ரப்பனா கஃபீர் லனா வலி இஹ்வானி நல்லதீன சபக்கூனா பில் ஈமான், யா அல்லாஹ் எங்களை மன்னிப்பாயாக, ஈமானோடு எங்களுக்கு முன்னாடி போய்விட்டார்களே அவர்களை மன்னிப்பாயாக என்று கேட்குமாறு அல்லாஹ் குர்ஆன்ல கற்றுத் தருகிறான். அதனால அதிகம் அதிகம் துவா செஞ்சுக்கிட்டே இருங்க, அதான் செய்யலாமே தவிர இறந்தவருக்கு நம்ம செய்யற கத்தம் பாத்தியா எல்லாமே ஃப்ராடு, தொழில், வியாபாரம், பொழப்புக்கு உண்டாக்குனது, அதுக்கு மார்க்கத்துக்கு சம்பந்தம் கிடையாது.